முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவின் தொடர் சட்ட போராட்டத்தின் விளைவாக காவேரி மேலாண்மை வாரியம் அமைக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் காவேரியிலிருந்து வரும் 27-ஆம் தேதி வரை வினாடிக்கு 6000 கனஅடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என்று கர்நாடக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டுள்ளனர். இதற்காக விவசாயிகள், விவசாய சங்கங்களின் நிர்வாகிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு நன்றியும் பாராட்டும் தெரிவித்துள்ளனர்.
காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இந்த உத்தரவு வாங்குறதுக்கே தமிழக முதலமைச்சர் அவர்கள் தொடர்ச்சியாக அரசியல் ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் அணுகிறதுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. முல்லைப்பெரியாறு விஷயமா இருக்கட்டும், காவிரி விஷயமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே அரசியல் ரீதியாக தமிழக மக்களுக்காக சட்ட ரீதியாகவும் இது பண்ணி கொண்டு முதலமைச்சர் அவர்கள் இதில் போராடி கொண்டிருக்கிறதுல அவங்களுடைய கிடைத்த வெற்றி. இது அரியலூர் மாவட்ட காவிரி டெல்டா விவசாயிகள் சார்பாக அம்மா அவர்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஒரு சட்ட போராட்டம் வடிவத்தில் காவிரி ஒழுங்காற்று குழு இன்னும் 4 வாரத்தில் அமைக்க வேண்டும் என்று இந்த தமிழகத்துக்கு பெற்றுத்தந்த மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை சொல்லுகிறேன்.
உயர்நீதிமன்றம் தினந்தோறும் 6000 கனஅடி தண்ணீர் வழங்க வேண்டும் என்ற ஒரு நல்ல உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. ஆகவே இந்த உத்தரவை பெற்றுத்தந்த தமிழக முதல்வர் அம்மா அவர்களுக்கு கடமட பகுதி விவசாயிகளின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு ஒரு வரலாற்று சாதனையான தீர்ப்பு என்று சொல்ல வேண்டும். தமிழகத்தினுடைய உரிமையை நிலைநாட்டி கொடுத்த தமிழக முதல்வர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியையும் பாராட்டுதலையும் தமிழக விவசாயிகள் சங்கம் தஞ்சை மாவட்டத்தின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
அத்தனை விவசாயியும் காவேரி டெல்டா விவசாயி அத்தனை பேரும் மனமார்ந்து எங்களுக்கு ஒரு உரிமையை பெற்று தந்திருக்காங்கிறது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்களால் ஒருவரால் முடியும் என்கிற சாதனை செஞ்சுருக்காங்க. அதனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு காவேரி டெல்டா விவசாயிகள் சார்பாகவும் தஞ்சை டெல்டா விவசாய சார்பாகவும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
காவிரி நீர் பிரச்சனையில் தமிழகத்தின் முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நீண்டதொரு சட்ட போராட்டத்தில் உச்சநீதிமன்றத்தில் தமிழகத்தின் உரிமை நிலைநாட்டி ஒரு மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தார். தமிழர்களின் உரிமை நிலைநாட்டினார். காவிரியின் வேளாண்மை வாரியம் அமைத்து தந்த அம்மா அவர்களுக்கு தமிழகத்தின் ஒவ்வொரு 10 கோடி தமிழர் சார்பாக நன்றி அம்மாவின் பொற்பாதங்கள் சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
காவிரி ஆற்றில் தமிழ்நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய தண்ணீரை பெரிய சட்ட போராட்டங்கள் நடத்தி அதன் மூலமாக நமக்கு மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அம்மா அவர்கள் பெற்றுத் தந்திருக்கிறார்கள். கார் உள்ளளவும் காவிரி நீர் உள்ளளவும் மாண்புமிகு அம்மா அவர்களுக்கு தமிழக விவசாயிகளின் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.